இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான கேக்கு. ஆனால் என்ன கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். சாதாரண நம்ம கேக்கை பேட்டரை எடுத்து டின்ல ஊற்றி பேக் பண்ண மாதிரி இருக்காது. நம்ம ஒவ்வொரு லேயராக வந்து பேக் பண்ணி பேக் பண்ணி எடுக்கணும். பேக் பண்ண டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒவ்வொரு லேயருக்கு நாலு நிமிஷம் இருந்தால் போதும், சீக்கிரம் பேக் ஆயிரும். ஆனால் கொஞ்சம் நின்று வேலை செய்யணும். சரி வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பட்டர் ஷீட் போட்டு ட்ரே ரெடியாக எடுத்து வச்சிருக்கிறேன். அதை கட் பண்ணுறதுக்கு வந்துட்டு இந்த ஒரு ரிங் என்கிட்ட இருக்குது. ஒரு வேளை ரிங் இல்லைன்னு டிஃபன் பாக்ஸ் ஏதாவது வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்துருக்கிறேன். இங்கே வந்து தண்ணி வந்து ஒரு பாத்திரத்துல கொதிக்க வச்சிருக்கிறேன். இந்த பட்டர் இருக்கிற பாத்திரத்தை எடுத்து மேலே வச்சிடலாம். டபுள் பாயில் பண்ண போகிறோம். இப்போ வந்து நூறு கிராம் பட்டர் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் வந்து மூணு கப் அளவுக்கு மைதா எடுத்து சலிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் அதே டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு பவுடர் சுகர் எடுத்துருக்கிறேன். பவுடர் சுகருக்கு பதிலாக நம்ம வந்து ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம இஷ்டம் தான், எது வேணால் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து மூணு முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடரில் பேக்கிங் சோடா வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் தேன் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சோன்னே இந்த பட்டர் மெல்ட் ஆகும்போது நம்ம வந்து மைதாவையும் பேக்கிங் சோடா தவிர மீதி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதாவது பவுடர் சுகரையும் முட்டை, தேன். ஏற்கனவே பட்டர் போட்டாச்சு. இந்த முட்டை, தேன், பவுடர் சுகரை போட்டு நமக்கு நல்லா கரையும் போது எடுத்துட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.
இங்கே பாருங்க, நமக்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம கரைஞ்சிடணும். ஒரு சின்ன சின்ன பவுடர் சுகர் கட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா கரைச்சி விட்டுறலாம். நல்ல சூடாக தான் இருக்குது. இந்த சூட்டோடய வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்த்த உடனே ஒரு மாதிரி நுரைச்சிட்டு வரும். இந்த ஓரத்தில் லேசாக ஒரு மாதிரி நுரைச்சிட்டு வரும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மீதம் இருக்க மாவை வந்து நம்ம வந்து கவுண்டர் டாப் மேலே போட்டுட்டு இதை தூக்கி போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நமக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும் பாருங்க. இனி எக்ஸ்ட்ரா வந்து மைதா போட வேண்டிய நிலமை வராது. இந்த மூணு கப்பு மைதாவே சரியாக இருக்கும். பார்த்தீங்களா, சப்பாத்தி மாவு மாதிரி இல்லாமல் இது தொட்டால் விரல் உள்ளே போகும். இந்த பதத்துக்கு வந்து நமக்கு இருக்கும். அவ்வளோதான். இது வந்து இனி சப்பாத்தி மாவு மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு நம்ம ஷீட் பண்ண வேண்டியது தான். இந்த மாதிரி ஒரே மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பட்டர் ஷீட் மேலே நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு லேசாக ஒட்டுதுன்னா லைட்டாக மைதா டஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா தின்னாக ஷீட் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நமக்கு இந்த அளவுக்கு இதை வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படியே எடுத்துடலாம். இப்போ வந்து இதை நம்ம வந்து பேக் பண்ணி எடுக்கலாம். நான் வந்து ஒன் ஃபிஃப்டி டிகிரியில் தான் நான் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து ஒரு நாலு நிமிஷம் வச்சு எடுக்கலாம். இதுக்கு முன்னாடி ஃபோர்க் வச்சு நம்ம வந்து குத்தி விட்டுலாம், இல்லைன்னா அது பொங்கி வந்துடும். அதனால நம்ம வந்து குத்தி விட்டுட்டு பேக் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக நாலு நிமிஷம் போதும் நமக்கு பேக் ஆகிறதுக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாம் குத்தி விட்டாச்சு. குத்தி ஹோல் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ பேக் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் வந்து நம்ம ஷீட் பண்ணி அந்த சப்பாத்தி மாதிரி எடுத்துட்டு நான் காட்டுறேன் பாருங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம அடுத்தது ஐசிங் போட வேண்டியதான். இதுதான் இந்த வேலை தான் கொஞ்சம் பெரிய வேலை. யாராவது கூட இருந்தாங்கன்னா ஒருத்தர் தேய்க்கிறதுக்கு ஒருத்தர் பேக் பண்ணி எடுக்கிறது சரியா இருக்கும். இப்போ நம்ம ஒருத்தரே செய்யறதுன்னா கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். சரி பார்க்கலாம். பாருங்கள், பேக் பண்ணி எடுத்தாச்சு. எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். இதை தொட்டு பார்த்தா இப்படி சாஃப்டாக இருக்கணும். விரல் வந்து உள்ளே போகுது பாருங்கள், ஒரு பண்ணை தொடுற மாதிரி இருக்கும். அதே சமயம் இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா பிஸ்கெட் மாதிரி ஆயிரும். அந்த பதத்துக்கு வராமல் நம்ம எப்படி எடுத்துகிட்டு இப்போ கொதிக்குது, சூடாக இருக்குது. இப்படி நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கடைசியாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே பாருங்க, எட்டு லேயர் இருக்குது. நமக்கு இந்த சப்பாத்தி மாதிரி எட்டு லேயர் இருக்குது. நம்ம வந்து அரை கிலோ கேக் தான் கேட்டிருக்கிறாங்க. அதனால நாலு லேயர் மட்டும் ஒரு அஞ்சு லேயர் கொடுத்தா போதும். இதுவே நமக்கு வந்து முக்கால் கிலோ பக்கம் வந்துடும் இந்த லேயரில் செஞ்சாவே. இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா சுகர் சிரப்பை வந்து நம்ம எப்போ ரெடி பண்ணுவோம்ல, அந்த சுகர் சிரப்பில் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம செய்கிற சுகர் சிரப்பு கூட அதே அளவு கூட ஒரு ஆறு ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துருக்கிறேன். தேன் சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். எந்த அளவுக்கு இதில் தேன் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய ஹனி கேக் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு ஐசிங்க்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து அரை கப் அளவுக்கு பவுடர் சுகர் எடுத்துருக்கிறேன். அப்புறம் இது கூட வந்து க்ரீம் சீஸ் எடுத்துக்கலாம். அந்த இரநூறு கிராம் அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா தேன். நமக்கு இந்த கேக் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நமக்கு ஒரு இரநூறு எம்எல் இரநூத்தம்பது எம்எல் தேன் காலி ஆயிரும். அந்த அளவுக்கு தேவைப்படும். அவ்வளோதான். இதை நல்லா பீட் பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம விப்பிங் க்ரீம் போட்டு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அஞ்சு லேயர் வைக்க போகிறோம். அதனால வந்து எல்லாம் சுகர் சிரப்பு வந்து போட்டு வச்சாச்சு. ஏன்னா நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு போடுறதை விட இப்படி தனித்தனி பிளேட்டில் வச்சு போட்டோம்னா ரொம்ப ஈஸி. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பவுடர் சுகரும் க்ரீம் சீஸ் போட்டோம் இல்லையா, அது கூட வந்து ரெண்டு கப் அளவுக்கு விப்பிங் க்ரீம் போட்டு பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு ஸ்டிஃபாக இருக்க அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி வந்து செட் பண்ணிட வேண்டியதான். இப்போ வந்து நம்ம மேலே வந்து சுகர் சிரப் போட்டுக்கிறோம். இதை வந்து இப்படி திருப்பி வச்சிடலாம். திருப்பி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இதுக்கு மேலே வந்துட்டு க்ரீம் எப்போதும் போல்.
இதே மாதிரி ஒவ்வொரு லேயரையாக நம்ம வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கிட்டு கடைசியாக பார்க்கலாம். இதுக்கிடையில் நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, கடைசியாக கொஞ்சம் மேலே வந்து நம்ம ரெட் வெல்வெட்டுக்கு மேலே க்ரம்ஸ் போடுவோம்ல, அந்த மாதிரி இதோட போடுறதுக்காக இங்கே பாருங்க, கொஞ்சம் இந்த மாதிரி கடைசி பீஸை வந்து நல்லா கொஞ்சம் பிஸ்கெட் ஆகிற அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இது பாருங்க, அந்த க்ரம்ஸ் வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம ரெட் வெல்வெட்டுக்கு மேலே போடுற மாதிரி இப்படி மேலே தூவி விட வேண்டியதுதான். கையில் தூவுறதை விட நம்ம அரிப்பில் வச்சு நம்ம பண்ணோம்னா ஒரே மாதிரி விழும். அப்புறம் நம்ம வந்து சைடில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஒட்டி விட்டுடலாம். அவ்வளோதான். இதை முடிச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம ஏதாவது பூக்கள் வைக்கணும்னா எதாவது வச்சுட்டு கடைசியில் முடிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். இந்த எக்ஸஸாக சிந்தி இருக்கிறது பூரா நம்ம ஒரு ப்ரெஷ் வச்சு தள்ளி விட்டுடலாம் கீழே. அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்துட்டு நான் வந்து ஒரு ஹனி கோம்ப் வந்து ரெடி பண்ணி வச்சேன். அது உடஞ்சி போச்சு. எடுக்கும்போது மெதுவாக எடுக்கணும். நம்ம இதை அப்படியே தூக்கி இது மேலே வச்சிடலாம். சரி, இப்படி வச்சுட்டு ஒரு தேனி, ஒரு சின்ன தேனி செஞ்சு இது மேலே வச்சிடலாம். அது வந்து நம்ம ஃபாண்டன்ட்டில் செஞ்சு அப்புறமா வச்சுக்கலாம். இதை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் அப்படியே செட் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். இதுக்கு அவ்வளோதான், மேக்ஸிமம் இதோட வேலை முடிஞ்சுது. ஒரு ஹனி பீ மட்டும் செஞ்சு இது பக்கத்தில் ஒட்ட வச்சிட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான். பாருங்கள், நம்மளுடைய கேக் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இதில் வந்து ஆறு கேக் வந்து ஆர்டர் வந்தது. ரஷ்யன் ஹனி கேக்கில் வந்து இந்த இது மட்டும் வீட்டுக்கு, அவ்வளோதான். மீதி எல்லாமே ஆர்டர் தான். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். நம்ம வீட்டிலேருந்தே சுலபமாக சம்பாதிக்கலாம். வீட்டில் இருந்துட்டு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னா பேக்கிங் வந்து செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி நிறைய ரெசிபிஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.